أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஆரம்பமாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைச்ச நாளையில இருந்து கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விசேஷமான நேரங்களை வச்சுக்கிறான். அது எல்லா காலத்திலேயும் எல்லா சமூகத்துக்கும் அந்த காலம் சிறந்த காலம், சிறந்த நேரம். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் ரசூலும் அந்த நேரங்களை பத்தி குர்ஆன்லையும் ஹதீஸிலையும் அதிகமாக வலியுறுத்தி எங்களுக்கு சொல்லுகிறான். எந்த அளவுக்குண்டா மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய நலவும் ஒரு மனிதனுடைய கெடுதியும் அந்த நேரங்கள்ல முடிவு செய்யப்படுகிறது. அந்த நேரங்கள் ஒரு முக்கியமான நேரம் தான் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபகுக்கு பின்னால உள்ள நேரம். எனக்கு அந்த நேரத்தை எடுத்து பார்த்தா சரியான கவலைக்குரிய நிலைமை தான் முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. அது நாங்க தூங்கக்கூடிய நேரமா அந்த நேரத்தை ஆக்கிட்டோம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியாருக்கு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ தாவூத் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், இந்த நேரத்துக்கெண்டே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமான துஆ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நேரத்தை குறிப்பிட்ட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டதாக இருந்தால் அது சுபஹுக்கு பின்னால உள்ள நேரத்துக்கு மட்டும்தான். இந்த நேரம் சம்பந்தாக நேரம் சம்பந்தமாக குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக பேசியிருக்கிறான். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் எல்லாருக்கும் தெரியும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரவுடைய கடைசி பகுதி. ஒரு ஹதீஸ்ல வருகிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்க அனுப்பி கேட்க வைக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே கேட்கிறான். முழு உலகத்தை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், உங்களை யாராவது செஞ்ச பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறீங்களா? ஹல் மின் சாயிலின், உங்களை யாராவது தேவையுடையவர்கள் இருக்கிறீங்களா? நான் தர தயாராக இருக்கிறேன் என்ற மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரவுடைய கடைசி பகுதியில இருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹத்தா யன்ஃபஜரல் ஃபஜ்ர், சூரியன் உதிக்கும் வரைக்கும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டு இருக்கிறான். சுபஹுக்கு பின்னால் உள்ள மேல நேரம் இருக்கே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கொடைகள் இந்த உம்மத்துக்கு வாரி வழங்கக்கூடிய நேரம். இதனால்தான் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த சரித்திரத்தை கொஞ்சம் கவனமா கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான்ல நாற்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தள்ளாடக்கூடிய வயதை எத்திட்டாங்க. இன்னி வஹனல் அஸ்மு மின்னி வஷ்தஅல الرأس ஷைபா. அல்லாஹ் குர்ஆன்ல அழகா விளங்கப்படுத்துறான். யா அல்லாஹ், என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய முட்கள் எல்லாம் பலகீனமாகிருச்சு, என்னுடைய உடம்புல உள்ள முடிகள் எல்லாம், தலையில் உள்ள முடிகள் எல்லாம் நரைச்சு போயிட்டுருச்சு. இந்த வயசுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு புள்ளைய கேட்டாங்க, குழந்தைய கேட்டாங்க. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தைய கொடுக்கிறதுக்காக வேண்டி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் செய்ய சொன்ன அமல் வஸ்குர் ரப்பக கஸீரன். ஜக்கரியாவே அலைஹிஸ்ஸலாம் உங்களோட ரப்ப அதிகமாக திக்ர் செய்யுங்க, அதிலேயும் குறிப்பாக வஸப்பிஹ் பில் அஷீ வல் இப்கார், சுபஹுக்கு பின்னால உள்ள நேரம், அசருக்கு பின்னால் உள்ள நேரம் அல்லாஹ்வை அதிகம் தஸ்பீஹ் செய்யுங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். சுப்ஹானல்லாஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குழந்தை என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு, குழந்தை இல்லை என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு, புள்ள இல்லாம இருக்கிறது என்றது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கவலை. அந்த இழப்பையும் அந்த கவலையையும் உணர்ந்த ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தள்ளாடக்கூடிய வயதில அல்லாஹ் கிட்ட குழந்தைய கேட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், உங்களுக்கு குழந்தைய தாரத்துக்கு முன்னால உங்களோட ரப்ப அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்க, அதிலையும் குறிப்பாக சுபஹு பின்னால் உள்ள நேரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடையாளப்படுத்தி கொடுத்தார். அளவு அவ்வளவு நலவுகள், பரக்கத்துகள், ஹைறுகள் எங்கட வாழ்க்கையில கொட்டோனுமாக இருந்தால், நானும் நீங்களும் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் எங்கட வாழ்க்கையில நிறைவேறணுமாக இருந்தால், மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபகுக்கு பின்னால உள்ள நேரம் மிக முக்கியமான நேரம். நீங்க சூரத்துல் அஹ்ஸாப் எடுத்து பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் இல்ல, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அது ஒரு தூங்கக்கூடிய நேரமா நாங்க ஆக்கிட்டோம். எங்களோட முன்னோர்கள், நபிமார்கள், குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்தின் மீது எவ்வளவு கவனம் செலுத்தினாங்க. நீங்க சூரத்துல் அஹ்ஸாப்ல நாற்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து நாற்பத்தி மூணாவது வசனம் வரைக்கும் எடுத்து பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னதை போல அல்லாஹ் சொல்றார், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உஸ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்க, அதிலையும் குறிப்பாக வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ சுபஹுக்கு பின்னால உள்ள நேரம், அசருக்கு பின்னால் உள்ள நேரத்தை அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ்க்குன்னே ஆக்கிக்கோங்க. இதை சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் அல்லாஹ்வை திக்ரு செய்யறதுடைய முடிவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமான முடிவு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட புள்ள வேணும்ன்ற நேரம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் அந்த நேரம் தஸ்பீஹ் செய்ய சொன்னது போல அல்லாஹ் மூமின்களுக்கு இந்த உம்மத்துல சொல்றான், சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்துல நீங்க தஸ்பீஹ்க்குண்டே ஒதுக்கிக்கோங்க. என்ன தெரியுமா கிடைக்கும்? சுப்ஹானல்லாஹ், ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு. இந்த சூரத்துல் அஹ்ஸாப் எடுத்து பாருங்க. ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு லியுக்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். யார் அந்த சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கு பின்னால் உள்ள நேரத்தை திக்ருகள்ல, ஔராதுகள்ல, ஏனைய அமல்கள்ல கழிப்பாரோ அவர்களுக்கு அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்றதுன்றது ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அல்லாஹ் சொல்லிக்கிறான். முதலாவது இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. இது லேசான ஒரு பாக்கியம் இல்ல சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான், ஈமான் உள்ள மக்களே, அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் மீது ஸலவாத்து சொல்றாங்க. இது முதலாவது. ரெண்டாவது இடம் இந்த இடம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரு சுபஹுக்கு பின்னால உள்ள நேரத்தை அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்ர் ஔராதுகள்ல கழிக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்றாங்க. அல்லாஹும் மலக்குமார்களும் ஸலவாத்து கிடைக்கிறவர்களுடைய முடிவு என்ன தெரியுமா? லியுஹ்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். அல்லாஹுடைய மலக்குடைய ஸலவாத்து உங்களுக்கு கிடைச்சா உங்களோட வாழ்க்கையில இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வருவீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். நாங்க எத்தனையோ இருட்டுல ஈக்கிறோம். கவலை என்ற இருட்டு, நோய் என்ற இருட்டு, பிரச்சனை என்ற இருட்டு, வழிகேடு என்ற இருட்டு, எவ்வளோ இருட்டுல ஈக்கிறோம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் சொல்லுது, ஈமான் உள்ள மக்களே, நீங்க சுபஹுக்கு பின்னால உள்ள நேரத்தை சுபஹானல்லாஹ் தஸ்பீஹில கழிப்பீர்களாக இருந்தால் அல்லாஹுடைய மலக்குமார்களுடைய ஸலவாத் உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய பரக்கத்தால் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இருட்டுகள்ல இருந்தும் வெளிச்சத்துக்கு வருவீங்க. குர்ஆன்ல மூணு இடத்துல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்துல தஸ்பீஹ் செய்ய சொல்றார். மூணு இடம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மூணு ஆயத்தையும் அல்லாஹ் எப்ப இறக்கினேன்னு பாருங்க, அதையும் சேர்த்து தான் அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமலாக மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான நேரம் சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரம். முதலாவது ஆயத்தை பாருங்க, சூரத்து தாகால நூத்தி முப்பதாவது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த சந்தர்ப்பத்தில அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்தை தஸ்பீஹில கழிக்க சொன்னான்னு பாருங்க. ஃபஸ்பிர் அலா மா யா ரசூலல்லாஹ், இந்த காபிர்கள் உங்களுக்கு எவ்வளவு கதைகளை சொல்றாங்க, உங்களுக்கு எவ்வளவு நோவினைகள் தாராங்க, இது எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. பொறுத்து கொண்டு வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்ஸி வ கப்ல குரூபிஹா. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயும் சூரியன் மறையறதுக்கு முன்னாலேயும், அதாவது சுபகுக்கு பின்னால உள்ள நேரம், அசருக்கு பின்னால உள்ள நேரம், இந்த ரெண்டு நேரத்திலையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சு வாங்க. நல்லா எப்ப இருக்கிறான்? மக்களால நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கஷ்டப்படும் பொழுது, பாரங்களை சுமக்கும் பொழுது, வாழ்க்கையில கவலைகள் உண்டாகும் பொழுது, எப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புள்ள இல்லாம கவலைப்பட்டு கொண்டிருந்தார்களோ, அந்த கவலையுடைய நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுபஹுக்கு பின்னால தூங்காம தஸ்பீஹ்ல கழிங்கன்னு சொன்னானோ, அதே ரப்புல் ஆலமீன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கா வாசிகளால ஏச்சி பேச்சுகளை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் இறக்கின வசனம் இது முதலாவது. இரண்டாவது சந்தர்ப்பம் சூரத்துல் காஃப்ல நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த குஃபார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் தாங்க முடியாத அளவுக்கு நபி அலைஹிஸ்ஸலாத்தை திட்டுறாங்க. லேசான ஏச்சு இல்ல. நம்பிக்கையாளர்கள் என்று சொன்ன வாயாலே வேற என்னமோ சொன்னாங்க, உண்மையாளர் என்று புகழ்ந்த நாவுகளாலே வேற என்னமோ சொல்ல ஆரம்பிச்சாங்க. நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு தாங்க இயலாது. அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கின ஆயத்தை பாருங்க, ஃபஸ்பிர் அலா மா யகூலூன். அதே போல வசனம், யா ரசூலல்லாஹ், இந்த மக்கள் சொல்லி அந்த மக்களுடைய பேச்ச கேட்டு உங்களோட உள்ளம் வெடிக்க போகுது, எனவே அந்த மக்களுடைய பேச்ச கொஞ்சம் பொறுமையாக சபூர் செஞ்சுக்கோங்க. வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்ஸி வ கப்ல அல் குரூப். அதே முடிவு, வேறொரு மருந்து அல்லாஹ் சொல்லல. அவர்களுடைய ஏச்ச கொஞ்சம் பொறுமையா கேட்டு யா ரசூலல்லாஹ், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயும் சூரியன் மறையறதுக்கு முன்னால் உள்ள நேரத்துல உங்களோட ரப்ப தஸ்பீஹ் செஞ்சுவாங்க. சுப்ஹானல்லாஹ். எங்கெல்லாம் குர்ஆன்ல சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்தை ஜிக்ர் ஔராதுகள்ல கலிங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ, அதுக்கு முன்னாலே எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு சுமக்க முடியாத ஒரு கஷ்டத்தை சொல்லிட்டு தான் சொல்லியிருப்பான். வேண்டிய ஆயத்தை எடுத்து பாருங்க. அடுத்த வசனம் சூரத்துல் காஃபிர்ல வரக்கூடிய ஆயத், ஐம்பத்தஞ்சாவது ஆயத். இந்த மூணு இடமும் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்தை ஜிக்ர் ஔராதுகள்ல கழிக்க சொன்ன நேரம். அதையும் அல்லாஹ் எப்படி சொல்றான்? ஃபஸ்பிர் யா ரசூலல்லாஹ், இந்த காபிர்கள் உங்களுக்கு அநியாயம் செய்யறாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, அல்லாஹ்வுடைய உதவி வரும். அதுக்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும் யா ரசூலல்லாஹ்? வஸ்தக்ஃபிர் லிதம்பிக் வஸப்பிஹ் ரப்பிக பில் அஷிய்யி வல் இப்கார். சுப்ஹானல்லாஹ். காலை நேரத்திலையும் அசருக்கு பின்னால் உள்ள நேரத்திலையும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, உங்களோட ரப்ப தஸ்பீஹ் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. இத ரெண்டையும் செஞ்சுட்டு பொறுமையா இருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். இதுதான் மேலான அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ தொழுதாங்கன்னு சொன்னா, திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், சூரியன் உதிக்கும் வரைக்கும் தொழுத இடத்தை விட்டு எழும்ப மாட்டாங்க. சூரியன் உதிக்கும் வரைக்கும் தொழுத இடத்தை விட்டு எழும்ப மாட்டாங்க. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன்ல எல்லாருக்கும் தெரியும் அந்த வல் ஆதியாத்தி தபஹா, அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுத்தத்துக்கு போற குதிரைகளுடைய பண்புகளை வச்சு அல்லாஹ் சத்தியம் பண்றான். ஒரு ஆச்சரியமான சூரா. யுத்தத்துக்கு போற குதிரைகளுடைய தன்மைகளை வச்சு அல்லாஹ் சத்தியம் பண்றான். அதுல மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபல் முகீராத்தி சுப்ஹா, சுபகுக்கு பின்னால எதிரிகளை தாக்கும் குதிரைகளின் மீது சத்தியமாக. அல்லாஹு அக்பர். ஒரு மனுஷன் வாழ்க்கையில வெற்றிக்கும் சுபகுக்கு பின்னால நேரத்துக்கும் நிறைய தொடர்பு. ஒரு மனிதன் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கும் ஒரு மனிதன் உலகத்துல தலை தூக்குறதுக்கும் சுபகுக்கு பின்னால் உள்ள நேரத்துக்கும் பெரிய தொடர்பு. அதனால இதற்கு முன்னால நான் சொன்னேன், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போறதா தாக்குறதாக இருந்தா எதிரிகளை தாக்குவாங்க சுபகுக்கு பின்னால் உள்ள நேரம். படைகளை அனுப்புறதாக இருந்தாலும் அனுப்புவாங்க சுபகுக்கு பின்னால் உள்ள நேரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் யுத்தத்துக்கு போகக்கூடிய குதிரைகளின் மீது சத்தியம் பண்ணும் பொழுது வேற எந்த நேரத்திலையும் அல்லாஹ் சத்தியம் பண்ணல. ஃபல் முகீராத்தி சுபஹா, சுபஹுடைய நேரம் எதிரிகளை தாக்கக்கூடிய குதிரைகள் மீது சத்தியமாக. சுபஹானல்லாஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனாலதான் ஹஜ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபில ஹஜ்ரத் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சுக்கிறான். நௌமு அவ்வலின் நஹார் ஹர்குன். சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு நாங்க மேலான அல்லாஹ்வின் நல்லடியார் எவ்வளவு எல்லாம் பேசுறோம், அது பித்அத் இது பித்அத், எவ்வளவு சண்டை சச்சரவு எல்லாம் நடக்குது. உலகத்தில் ஆகப்பெரிய பித்அத் சுபஹுக்கு பின்னால தூங்குறது. இது எங்கட சலஃபுஸ்ஸாலிகளுடைய ஹிஸ்டரி வரலாறுல அப்படி ஒண்ணு இல்ல அவங்களோட வாழ்க்கையில. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சூரியன் உதிக்கும் வரைக்கும் யாரோடையும் பேச மாட்டாங்க. நீங்க எவ்வளவு பெரிய தூரத்துல ஆயிரக்கணக்கான மைலை தாண்டி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை சந்திக்க போனீங்கன்னு சொன்னாலும் உட்கார்ந்திரீங்க, சூரியன் உச்சி போற பேசுறேன்னு சொல்லுவாங்க. டைம் இல்ல.
உட்கார்ந்திரீங்க, சூரியன் உதிச்சத்துக்கு பிறகு பேசுறேன்னு சொல்லுவாங்க. அப்ப இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபில ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தையை சொல்றாங்க, ஒரு பயங்கரமான வார்த்தை. நௌமு அவ்வலின் நஹார் ஹர்குன். சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்துக்கு அரபுல அவ்வலுன் நஹார்னு சொல்லுவாங்க, பகலுடைய ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அது ஒரு வார்த்தை. சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்துல தூங்குறது இருக்கே ஹர்குன், அதோட வாழ்க்கையை கிழிச்சு போட்டுடும் சொல்றான். கிழிச்சு போட்டு, அதுக்கு ஒரு வேற ஒண்ணும் சொல்ல தேவையில்லை, அது கிழிச்சு போட்டுடும். எதெல்லாம் கிழிக்கப்படுவதோ அதுல பிரயோசனம் அடைய இயலாது. கிழிக்கப்பட்டதால பிரயோசனம் இல்லை. நாங்க உன்னோட பொறுமதியை இல்லாமல் ஆக்கணும் என்றா என்ன செய்யற, கிழிச்சு வீசுற. உள்ள ஒரு டாக்குமெண்ட்ஸ், முக்கியமான ஒரு ஒரு பத்திரத்தை இதாக்க பொழுது நான் கிழிக்க வானம்னு தான் கத்துவோம். நாங்க உன்னுடைய பொறுமதியை இல்லாமல் இல்லாமாக்கி பேசும் பொழுது கிழிச்சு வீசுங்கன்னு தான் பேசுவோம். அந்த சஹாபி சுருக்கமா சொல்றாரு, நௌமு அவ்வலின் நஹாரி ஹர்குன். சுப்ஹானல்லாஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, பயங்கரமான வார்த்தை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நௌமத்து ஸபாஹ், சுபஹுக்கு பின்னால தூங்குறது இருக்கே, மஜ்ஃபரத்துன். மஜ்ஃபரான்ற அரபுல உங்களோட வாழ்க்கையில அந்த கணவன் மனைவியுடைய அந்த வாழ்க்கையில அனு-, அனுபவிக்கிற இன்பத்தை இல்லாமல் ஆக்கி போட்டுட்டு, குடும்ப வாழ்க்கையில இன்பத்தை இல்லாமல் ஆக்கிடும் சுபஹுக்கு பின்னால தூங்கக்கூடிய தூக்கம் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. ஹஜ்ரத் இப்னுல் ஹாஜ் அல் மாலிகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பொறுமதியான ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க என்னோட முன்னோர்களை பத்தி, அல் மத்ஹல் என்ற கிதாப். அதுல அருமை சஹாபாக்கள் அருமை தாபிஈன்களுடைய வரலாறு சொல்லிட்டு சொல்றாங்க. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சஹாபாக்களும் அருமை தாபிஈன்களும் சுபஹுக்கு பின்னால எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, நானும் நீங்களும் ஜும்மாவை எதிர்பார்த்து எப்படி இருக்கிறோம்? அழகா குளிச்சு புதிய உடுப்பெல்லாம் உடுத்து சுபஹானல்லாஹ் எவ்வளவு எதிர்பார்ப்போட ஆசையோட மஸ்ஜித்ல வந்திருக்கிறோமோ, இதே போலதான் அருமை சஹாபாக்களும் அருமை தாபிஈன்களும் சுபஹுக்கு பின்னால நேரத்தை கழிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ் அக்பர். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேரத்தை அமலிபாதத்துல கழிக்கிறதுக்கு அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுறான்னு சொன்னா, திர்மிதியில ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, மன் ஸல்லல் ஃபஜ்ர், யார் சுபஹுடைய தொழுகை இமாம் ஜமாத்தோட தொழுகிறாரோ, சும்ம கஅத யஸ்குருல்லாஹ தஆலா, சுபஹ தொழுதத்துக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திக்ர் ஔராதுகள்ல ஈடுபடுறாரோ, ஹத்தா தத்லு அஷ்-ஷம்ஸ், சூரியன் உதிக்கும் வரைக்கும், சும்ம ஸல்லா ரக்அத்தைன், அதுக்கு பின்னால இரண்டு ரக்அத் தொழுகிறாரோ, பூர்த்தியான ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மை அல்லாஹ் அவருக்கு நசீபாக்குவார் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. சுபஹானல்லாஹ், அவ்வளவு அல்லாஹ் சந்தோஷப்படுறார். அந்த சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்தை அல்லாஹ்வுடைய திக்ர் ஔராதுகள்ல கழிக்கும் பொழுது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாரிக் இப்னு அஷ்யம் ரலியல்லாஹு தஆலா சொல்றாரு, நாங்க சுபஹுடைய நேரத்தை என்னத்துக்கு தெரியுமா பயன்படுத்துவோம்? குன்னா நக்து இலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாலாக்க சஹாபாக்களாகிய நாங்க யஜீஉர் ரஜுல் வ தஜீஉல் மர்ஆ, அது சஹாபி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நாங்க சுபஹுடைய நேரத்தை பயன்படுத்துவோம். எதுக்கு தெரியுமா? நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய வாசலுக்கு வந்து, மஸ்ஜிதுடைய வாசலுக்கு வந்து மார்க்க விஷயங்களை படிச்சுக்கிறதுக்கு. மேலா அல்லாஹ்வின் நல்லடியார்களை, மார்க்க மண்டைக்கு படுற நேரம் அதுதான். அந்த நேரத்துல நீங்க ஒரு ஹதீஸ கேட்கறது இருக்கே, அந்த நேரத்துல மார்க்கத்துடைய சின்ன ஒரு வார்த்தையை கேட்கறது இருக்கே, முழு நாளும் கேட்டாலும் அந்த நேரத்துல கேட்கறதுடைய பரக்கத்தும் விளக்கமும் வராது. அதனால அந்த சஹாபி சொல்றாரு, நாங்க சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரம் ஒன்றோ திக்ர் ஔராதுகள்ல கழிப்போம், இல்லாட்டி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மார்க்கத்தை படிச்சு போறதுக்காக வேண்டி பிரயோசனப்படுத்திக் கொள்வோம். ஒரு நாள் ஒரு சஹாபி வந்தாரு, சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரம், யா ரசூலல்லாஹ், நான் தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால் ஒரு துவா, ஒரு அழகான ஒரு துவா ஓதுறதுக்கு ஒரு துவாவை படிச்சுட்டாங்கன்னு கேட்டாரு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு படிச்சு கொடுத்தாங்க, நீங்க தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி என்ற இந்த நாலு வார்த்தையை மோதிக்கோங்க, துனியா ஆகிரத்துடைய அத்துணை நலவுகளும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சஹாபாக்கள் அந்த சுபஹுக்கு பின்னால உள்ள நேரத்தை இந்த ரெண்டு ஒரு விஷயத்துக்கு தான் கழிச்சாங்க. ஒன்று ஜிக்ர் ஔராதுகள், இல்லாட்டி மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே மார்க்கத்துல நல்ல விஷயங்களை படிச்சுக்கோறது. இதே போல ஹஜ்ரத் இப்னுல் ஹாஜுல் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, சஹாபாக்களுடைய மஸ்ஜிதுல நீங்க சுபஹுக்கு பின்னால போனீங்கன்னு சொன்னா, சஹாபாக்களுடைய மஸ்ஜிதுல நீங்க சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரத்துக்கு போனீங்கன்னு சொன்னா, அந்த தேன்களை போல, அந்த தேன்கள் சத்தமிடுறத போல மஸ்ஜித்ல இருந்து சத்தம் வந்து கொண்டிருக்கு, ஜிக்ர் ஔராதுகளுடைய சத்தம். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஹஜ்ரத் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ தொழுதத்துக்கு பின்னால வீட்ல வீட்டுக்கு வந்து சில விஷயங்களை செஞ்சு வீட்டுல இருந்து வெளியே போறான். அவங்களோட மனைவி தான் தொழக்கூடிய இடத்துல ஜிக்ரு செய்ய ஆரம்பிச்சாங்க சுபஹுக்கு பின்னால. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சூரியன் உதிச்சு கொஞ்சம் வெளிச்சம் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்கிற நேரத்துல வீட்டுக்கு வந்தாங்க.
வந்து பார்த்தா மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா சுபஹுக்கு பின்னால உட்கார்ந்த அதே நிலைமையில அதே இடத்துல உட்கார்ந்துங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை பார்த்து கேட்டாங்க, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாஸில்தி அலல் ஹாலில்லதி ஹாலில்லதி ஃபாரக்துகி அலைஹா, சுபஹுக்கு பின்னால உட்கார்ந்ததுல இருந்து இன்னும் உட்கார்ந்து கொண்டா இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது பெரிய ஒரு சரித்திரம். நான் என்ன சொல்ல வாரேன்டா மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த காலத்தில் இருந்த பெண்கள் கூட அந்த நேரத்துடைய பொறுமதியை விளங்கின விளப்பம். சூரியனும் உதிச்சு வெளிச்சம் வந்து சூடு பிடிக்கிற நேரம், அது வரைக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே சுபஹுக்கு பின்னால திக்ர் செய்ய ஆரம்பிச்சது, சூரியன் உதிச்சத்துக்கு பின்னாலேயும் திக்ர்ல இருந்தாங்க. இது எங்க நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய வீட்டில் இருந்த பெண்களுடைய நிலைமை. அபூதாவுதுடைய ஹதீஸ், இந்த ஹதீஸை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கோறேன். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சுபஹுடைய நேரத்துக்கு பின்னால் உள்ள அந்த நேரத்துடைய பரக்கத்தை பாருங்க. லிஅன் அக்உத மஅ கௌமின் يذكرون الله سبحانه وتعالى من صلاة الغداة حتى تطلع الشمس أحب إلي من أربعة من ولد إسماعيل. சுபஹுக்கு பின்னால அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய கூட்டத்தோட சேர்ந்து நானும் சூரியன் உதிக்கும் வரைக்கும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யறது இருக்கே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள்ல இருந்து நாலு அடிமைகளை உரிமை விடுறதை விட எனக்கு விருப்பமானதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடிமைகளை உரிமை விடுறன்றது மிக முக்கியமான ஒரு அமல். குர்ஆன்ல பெரிய பெரிய பாவங்களுக்கு அல்லாஹ் முதல் குற்ற பரிகாரமே சொல்றான், அடிமைகளை உரிமை விடுறது, அடிமைகளை உரிமை விடுறது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுபஹுக்கு பின்னால உள்ள நேரத்தை திக்ருகள்ல ஔராதுகள்ல கழிக்கிறது இருக்கே, நாலு அரபி அடிமைகளை உரிமை விடுறதை விட எனக்கு விருப்பமானது. அவ்வளவு அல்லாஹ்க்கு அல்லாஹ் கிட்ட பொறுமதியானது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த மிக பொறுமதியான ஒரு நேரம் சுபஹுக்கு பின்னால் உள்ள நேரம். முழு படைப்பினங்களும் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, முழு படைப்பினங்களும் இதே போல ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நம்ம சொல்றாங்க, தன்னுடைய மகன் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரம் சுபஹுக்கு பின்னால சொல்றாங்க, அருமை மகனே, முழு படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் நலவ முடிவு செய்யற நேரம் ஏன் வாப்பா நீ தூங்குறாய்ன்னு கேட்டான். எனவே எங்களோட தொழில பரக்கத்து வேணுமா, எங்களோட படிப்புகள்ல பரக்கத்து வேணுமா, எங்களோட ஆயுள்ல பரக்கத்து உண்டாகணுமா, எங்களோட வாழ்க்கையில கவலைகள் பிரச்சனைகள் இல்லாமல் ஆகணுமா, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தந்த மிகப்பெரிய செல்வம் சுபகுக்கு பின்னால் உள்ள நேரம். எனவே அந்த நேரத்தை நாங்க தூங்கி வீணான வேலைகளை கழிக்காம இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் எங்களோட பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, பூரா உலகத்துல வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, குறிப்பா எங்களுடைய நாட்டுடைய நிலைமைகளை நீ சீராக்குவாயாக. இரக்கமுள்ளவனை கிருபையாளனே யா அல்லாஹ், எங்கள் இருக்கக்கூடிய கடனாளிகளுடைய கடன்களை நீ நிறைவேற்றுவாயாக, நோயாளிகளுடைய நோய்களை நீ குணப்படுத்துவாயாக, கவலையோட வாழக்கூடியவருடைய கவலைகளை நீ நீ நிவர்த்தி செய்வாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.